الله.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிரியமான சகோதரிகளே, சகோதரிகள், நன்றாக இருப்பில் நம்புகிறேன். அல்லாஹ் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு பொறுப்பெடுத்துக் கொள்ளட்டும். ஃபஜ்ர் தொழுதீங்களா? தொழுதவங்க அல்ஹம்துலில்லாஹ், தொழுகாதவங்க நாளையிலிருந்து தொழுக ஆரம்பிங்க. அஹ் இன்று பார்க்க இருக்கக்கூடிய சுன்னத் புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் double one seven eight. Abu Hurairah ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அவுசானி ஹலீலி பி சலாஸ், என்னுடைய உற்ற நேசர் எனக்கு உபதேசித்தார் மூன்று விடயங்களை செய்யும்படி. சௌமி சலாசதி ஐயாமின் மின் குல்லி ஷஹர், ஒவ்வொரு மாதமும் நோன்பு நோற்கும்படி சொன்னார். வசலாத்தி துஹா, முற்பகல் தொழுகையை தொழுகும்படி சொன்னார். வ நௌமின் அலா வித்ர், தூங்குவதற்கு முன் வித்திர் தொழுகை தொழுது விடுங்கள் என்று சொன்னார். மூன்று விஷயங்கள். அதிலே ஒன்று ஐயாமுல் பீத் என்று சொல்வார்கள். பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து. நாளைய தினம் பிறை பதிமூணு. இந்த மூன்று நாட்கள் நோன்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து வைத்தார்கள். இந்த நோன்புகள் வைப்பது சுன்னத்தி சகோதரர்களே. அதனால் நாளிலிருந்து மூன்று நாட்கள் நோன்பு நோற்க முயற்சியுங்கள். நீங்கள் உபரியான அமல்கள் செய்வதன் மூலமாக தான் அல்லாஹுவை நெருங்க முடியும், அல்லாஹுக்கு பிடித்தமானவர்களாக மாற முடியும். ஆகையால் முடிந்தவரை ஒவ்வொரு மாதமும் அஹ், பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து நோன்பு நோருங்கள். இது அல்லாஹுடைய தூதருக்கு பிடித்தமானது. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், எனக்கு உபதேசித்ததற்கு பிறகு நான் முடிவு செய்து விட்டேன், நான் மரணிக்கும் வரையிலும் இந்த காரியத்தை விட மாட்டேன். ஒன்று, மாதம் மூன்று நாள் பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து நோன்பு நோற்பது, முற்பகல் தொழுகை தொழுவது, வித்தருடைய தொழுகை தொழுவது. அவர் எப்படி சொல்வார்? நௌமின் அலா வித்தர், தூங்குவதற்கு முன் வித்தர். அப்போ வித்தர் தொழுதுட்டீங்கன்னா நேராக போய் தூங்கிடணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது, சொன்னது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.